ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் ஒன்று, எனக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இன்னொன்று, எனக்கு வந்து இப்போ ஒரு 10 டேஸாக என்னால் வீடியோவே எடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஃபுல்லாக வந்து பசங்களையும் நான் பார்த்துக்கிற மாதிரியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இடையில நான் வந்து டைம் ஃப்ரீ கிடைக்கும் போது எடுப்பேன். இன்னொன்று, மண்டையில் நல்லா கொண்டையை போட்டு எப்படி நிற்கிறேன்னு பாருங்கள். ஆக்சுவலி ஈவினிங் வந்துட்டு தலையில் வந்து எண்ணெய் வச்சேன். அப்போது வந்துட்டு எனக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம் வந்து தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் ஊரில் இருக்கும்போது அம்மா வந்துட்டு எனக்கு எண்ணெய் வச்சுட்றது எனக்கு ரொம்பவே பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் வீட்டில் வந்து 3 பொண்ணு, 3 பேருக்குமே வந்து அம்மா தான் எப்போவுமே எண்ணெய் வச்சு விடுவாங்க. ஸோ அதை நான் ரொம்பவே வந்து மிஸ் பண்ணுறேன் ஆக்சுவலி. அப்பப்போ அம்மா எல்லாரையும் நினச்சிக்க வேண்டியதான்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்துட்டு கிச்சன் வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து சிங்க் ஃபுல்லாக வந்து பாத்திரம் ஃபுல்லாக பொறுக்கி போட்டு அங்கே இருந்த பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். நான் வந்து ஈவினிங்கில் தாங்க வீடியோஸே எடுக்க ஆரம்பித்தேன். இது வந்து ஒரு நாப்கின்ங்க. ஆக்சுவலி எப்படி சொல்கிறது, வைப்ஸுன்னு வச்சுக்கோங்களேன். வைப்ஸ் தான் ஆக்சுவலி. இது வந்து ஷீட் வந்து ரொம்பவே திக்காக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஷீட்டை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்னோடய கெட்டில் ஆக்சுவலி வந்து தண்ணி ஹீட் பண்ணுவோம் இல்லையா, அந்த கெட்டிலை வந்து நான் வந்து துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை யூஸ் பண்ண போகிறேன் ஆக்சுவலி. ஏன் அப்படின்னா கெட்டில் வந்து நான் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணேன் அப்படின்னா ஆக்சுவலி அது கரண்ட்டில் வைக்கிறோம் இல்லையா, ஏன் ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு சும்மா ஃபுல்லாக வெளியில் ஃபுல்லாக அவுட் சைட் ஃபுல்லாக தொடச்சிட்டு அப்புறம் டிஷ்யூ வச்சு க்ளீன் பண்ணி விட்ருவோம் அதை எப்போவுமே. நைட்டு வந்து இட்லி தாங்க பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் ஆதினி பாருங்கள், இட்லி பேட்டர் பார்த்தா ஓடி வந்துடுவா எங்கே இருந்தாலும். அரிசி எடுக்க போனால் அரிசி சாப்பிட்ணுன்னுவா, மாவு எடுக்க போனால் மாவு சாப்பிட்ணுன்னு வந்துடுவா. இப்போ வந்து இந்த மாதிரி மாவு எடுத்து அவள் வாயில் வச்சு விடணும். அப்போ தான் அவள் சைலண்ட்டாக இருப்பாள். சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து கேட்பான்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த இட்லி ஊற்றி முடிக்கிற வரைக்குமே வந்து அவள் வந்து இட்லி மாவை வந்து கேட்பா பாப்பா என்கிட்ட. இப்படி தான் போயிட்டுருக்கு பாருங்கள். இட்லி மாவு ஃபுல்லாக சில்லுன்னு இருக்குது, ஏற்கனவே இருமிக்கிட்டு இருக்க பாப்பா இப்போ கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறேன். அங்கே பாருங்கள், உங்ககிட்ட தான் ஆக்சுவலி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, இவகிட்ட கொடுத்தா அந்த இட்லி மாவு போனி ஃபுல்லாக கூட வாயில் வச்சு விட்டா சாப்பிட்டுட்டு நின்றுட்டே தான் இருப்பாள். அந்த இடத்த விட்டு நகர மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி அவளுக்கு அந்த மாவு மேலேயே தான் இப்போவும் கண்ணு, அழுதுகிட்டே போகிறா. லைட்டாக கொஞ்சோண்டு வச்சு விட்டேன், இது சில்லுன்னு இருக்குன்னு சொல்லி அப்பயும்.
ஆக்சுவலி ரொம்பவே சில்லுன்னு தான் இருந்துச்சு மாவு. இன்னும் சில்லுனஸ் குறையவே இல்லை. நான் எடுத்து வச்சு வெளியில் வச்சுமே. பாப்பாவுக்கு வந்து ஏற்கனவே கோல்டு இருக்குன்றதுனால அவளுக்கு கொடுக்கவும் பயமாக இருந்துச்சு. முன்னாடிலாம் வந்து உளுந்து மாவு அரைக்கும் போது உளுந்து மாவு மட்டும் வாயில் வச்சு சாப்பிடுவா. இப்போலாம் வந்துட்டு அரிசி தான் மேடம் சாப்பிட்றாங்க, மாவு கூட சாப்பிட மாட்டுறாங்க. நான் வந்து இட்லி தாங்க ஊற்றி வச்சுருந்தேன். ஸோ இட்லியை எடுத்துகிட்டு அப்புறம் வந்து நைட்டு தானே அப்படின்றதுனால சிம்பிளாக வேர்க்கடலை சட்னி மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி எடுத்துகிட்ருக்கேன். ஆக்சுவலி நான் 2 தட்டு வந்து எக்ஸ்ட்ராவே ஊற்றுவேன். ஆக்சுவலி ஒரு இட்லியில் வந்துட்டு 9 இட்லி இருக்கும். மொத்தமே நான் 18 இட்லி ஊற்றுவேன். இட்லி எல்லாமே ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். அதனால் வந்துட்டு பசங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் அப்படி மாற்றி மாற்றி கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி ஆளுக்கு 6 இட்லி சாப்பிட்ற மாதிரி கணக்கில் ஊற்றுவேன். ஏன் அப்படின்னா இட்லி ரொம்ப சின்ன சைஸாக இருக்குமா, அதனால் கவுண்ட் வந்து அதிகமாக தெரியும் எங்களுக்கு சாப்பிடும்போது. அப்புறம் வந்துட்டு நான் அப்போவே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருவேன்னு வச்சுக்கோங்களேன். இட்லி பேட்டரையும் ரெடி பண்ணிவிட்டு உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஏன்னா மாவு புளிச்சிரும், பசங்களுக்கு வேறு ஃபீட் பண்ணுவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே வந்துட்டு ஈவினிங் குளிச்சுட்டு வந்துட்டு ஃபேஸ்க்கு க்ரீம்லாம் கூட போடலன்னு வச்சுக்கோங்களேன். டைம் ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து 9 o'clock ஆயிடுச்சு. ஆக்சுவலி சொல்லப்போனால் நைட் டைமில் நான் வந்து மிஷினில் துணியெல்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியும் போட்டுட்ருக்கேன். பசங்க 2 பேரும் இங்கே ஸ்டேர் கேஸில் ஏறுறாங்க. ஆக்சுவலி இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா படிக்கட்டில் ஏறி போயிட்டு அவுட்டோரில் இருக்க டோரை வந்து திறக்கிறாங்க. ஆக்சுவலி வெளியில் இருக்க கதவை திறந்து வெளியிலேயே போக ட்ரை பண்ணுறாங்க. அதனால் நானும் கத்திக்கிட்டே இருக்கேன், வெளில போகாதீங்க, மேலே ஏறாதீங்கன்னு சொல்லிட்டு. பசங்க இப்போ தான் வளர்ந்துட்டேன் மம்மி அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ப்ரூஃப் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன சொன்னாலும் இப்போலாம் கேட்க மாட்டேறாங்க பசங்க. இப்போலாம் கொஞ்சம் வளரவும் வாழ்த்தனமும் அதிகமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை வச்சுக்கிட்டே தான் சைட் பை சைடு வேலை செய்வேன். இதோ இவன் ஒருத்தன் போதுங்க, எல்லா வேலையும் எனக்கு செஞ்சு கொடுத்துருவான். எங்கே என்ன பண்ணுறேன்னு வந்து எட்டி பார்த்துட்டே இருப்பான். அங்கே பாருங்களேன், நான் லிக்விட் போட்டு முடிக்கல, அவன் க்ளோஸ் பண்ண வரான் அதுக்குள்ளே. நான் ஆக்சுவலி இப்போ ரீசெண்ட் டேஸாக இந்த டைடு தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். நான் எப்போவுமே வந்துட்டு லிக்விடெல்லாம் மாற்றி மாற்றி தான் யூஸ் பண்ணி பார்ப்பேன். ஒரே லிக்விடே எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டேன். இன்னொன்று ஆஃபரில் எது வந்து கம்மி ரேட்டில் கிடைக்குதோ அது மாதிரியும் பார்த்து வாங்குவேன்னு வச்சுக்கோங்களேன். இதுதாங்க ஆக்சுவலி என்னோடய வாஷிங் மிஷின். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அந்த மிஷினு. எவ்வளோ வந்து துணி போட்டாலுமே நல்லா நீட்டாக துவைச்சி கொடுத்துரும். ஆக்சுவலி இது வந்து மிஷினும் வந்து புதுசுங்க. ஆக்சுவலி இவங்களே வந்துட்டு இந்த வீடு வாங்கி ஒரு 2 வருஷம் தான் இருக்கும் போல். மிஷினுமே இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்காங்க. நல்லாயிருக்கு ஆக்சுவலி. மேலே இருக்கிறது ட்ரையர், கீழே இருக்கிறது வந்து வாஷரு. சூப்பராகவே இருக்கும் மிஷின் ஆக்சுவலி. நாங்கள் கூட ஊரில் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரண்ட் டோர் மிஷின் தான் வாங்கினோம். ஆனால் ட்ரையர்லாம் இல்லை, இன்பில்டுலாம் இல்லை.
வாஷிங் மிஷின் மட்டும் தான் வாங்கியிருந்தோம். இது வந்து சூப்பராகவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக இந்த மிஷின் நம்ம ஊரில் வந்துட்டு எப்படியும் ஒரு 1 lakh பக்கம் வரும்னு எனக்கு ஒரு கணிப்பு. ஏன் அப்படின்னா இதில் ட்ரையர் வந்து செப்ரேட்டாக இருக்குது. நம்ம ஊரில் இன்பில்டாகவே இருக்கும்னு நினைக்கிறேன் ட்ரையர்லாம். இந்த ஊரில் எனக்கு தெரிஞ்சு ட்ரையர் வந்து கொஞ்சம் செப்ரேட்டாக தாங்க இருக்கும். மேக்ஸிமம் இன்பில்டாக நான் பார்த்ததில்ல இன்ன வரையும். அப்புறம் வந்து சைட் பை சைட் நான் வந்து வேர்க்கடலை சட்னியும் அரைச்சிட்ருக்கேன். நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க அரைப்பேன். எப்படின்னா அதில் எப்படி சொல்கிறது, வேர்க்கடலையை வந்து வறுத்துட்டு 4 பூண்டு பல் போட்டுட்டு ஒரு 5-6 காஞ்ச மிளகாயும் போட்டுப்பேன். அவ்வளோதாங்க. அதை அப்படியே அரைச்சிட்டு தாளிச்சிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, பசங்களுக்குமே இப்போலாம் வந்து நான் என்ன ஸ்பைஸியாக சாப்பிட்றேனோ அதே தான் வந்து பசங்களுக்கும் கொடுத்து பழகுறேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் என்ன ஒன்று பண்ணுவானுங்கன்னா, பசங்க 2 பேருமே ஃபீட் பண்ணும்போது எப்படி சொல்கிறது, இடையில வந்து ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி குடிச்சிட்டு தான் அந்த சாப்பாட்டை முழுங்குவாங்க. தானாகவே மென்று சாப்பிடவே மாட்றாங்க. அந்த மாதிரி ஒரு ஹேபிட் வச்சுருக்காங்க. அதை எப்போ தான் நான் ஒன்றும் மாற்றுறதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி அப்படி சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, மென்று சாப்பிட்டா தான் செரிமானமும் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து கரெக்டாக ஆகும். அதுவும் ஒன்று இருக்குது. நான் வந்து சட்னி நல்லா தண்ணியாகவே வந்து தாளிச்சிக்கிட்டேங்க. சட்னி தனியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு இது. அதனால் கொஞ்சம் சட்னி தனியாக தான் அரைச்சிப்பேன். சட்னி நல்லாவும் இருந்துச்சு காரமாக. சைடில் வந்துட்டு கெட்டிலையும் வந்து தண்ணியை ஊற்றி வைக்கிறேன். ஆக்சுவலி மேக்ஸிமம் வந்து அவனில் முன்னாடிலாம் சூடு பண்ணிகிட்ருப்பேன். இப்போல்லாம் வந்துட்டு இந்த ஃபில்டரில் வந்து ஸ்லோவாக தண்ணி வடிகிறதுனால டக்கு டக்குன்னு அதில் வந்து ஹீட் பண்ண முடியல. அப்புறம் நானும் கெட்டிலேயே வந்து தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்துட்டு இட்லியும் ரெடி ஆகிடுச்சு, சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஹஸ்பண்ட்க்கு மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு 4 இட்லி வச்சு அவங்களுக்கு சட்னி போட்டு கொடுத்துட்டேன். அடுத்து வந்து பசங்களுக்கு ஃபீட் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டுன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இட்லி எடுத்து கொடுத்துட்ருக்கேன். நான் வந்து ஹாட் பாக்ஸ் வேறு ரொம்ப சின்னதாக வாங்கிட்டு வந்துட்டேங்க. எனக்கு இதுவே ஒரு கவலையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தாங்க என் பசங்களை வந்து அசம்பிள் பண்ணுவேன் நைட்டு சாப்பிட்றதுக்கு. ஓகேவா? ஆதினி வந்து சேரில் உட்காந்த உடனே ஒரு சவுண்டு கேட்கும் அந்த சேரில், அது வந்து கேட்கவே இல்லை. அதனால் ஆதினி ஃபஸ்ட்டு உட்காந்தோடனே குதிச்சு குதிச்சு பார்த்தா. பசங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 இட்லி வச்சுட்டு கொஞ்சமாக சட்னி வச்சு அவங்க 2 பேருக்கும் இப்படி ஊட்டிட்டுருவேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் என்ன ஒரு இதுன்னா, 2 பேருக்கும் வந்து தண்ணி கொடுக்காம ஊட்ட முடியாது. எப்படி ஊட்டுவேன்னு பாருங்களேன். இப்போ நீங்களே இடையில வந்து தண்ணி கொடுத்து கொடுத்து தான் நான் ஊட்டுற மாதிரி இருக்கும். இந்த வால் பையன் வந்து கையில் ரிமோட் இல்லைன்னா சாப்பிட மாட்டார். அவருக்கு பிடிச்ச பாட்டை அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆள் ஹேர் கட் பண்ணவும் என்னவோ ரொம்ப பெரிய பையன் மாதிரி ஆகிட்டான். பசங்க 2 பேருக்குமே பயங்கர கோல்டுங்க. ஆக்சுவலி கோல்டால் முன்னாடிலாம் இன்ன வரையும் நான் மூக்கில் சளியெலாம் ஒழுகி நான் பார்த்ததே கிடையாது. இப்போல்லாம் 2 பேருக்கும் நல்லாவே தண்ணியாக ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்பப்போ அதுவும் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். எப்படா அந்த சளியெல்லாம் சரியாகும்னு இருக்குது. நமக்கு கோல்டு இருந்தாலே சாப்பிட பிடிக்காது, பசங்களுக்கும் அப்போ அதை விட இன்னும் கஷ்டமாகவே இருக்கும். நைட் டைம்லலாம் பசங்க பாவம் வாய் வழியாக கூட மூச்சு விடுன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்படி தாங்க இருக்குது. இந்த பசங்க வளர்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு வழியாகிடுவோம் போலன்னு நினச்சிக்க வேண்டியதாக இருக்குது. எப்படா பசங்க வந்து கையில் எடுத்து சாப்பிடுவாங்கன்னு இருக்குது. இந்த ஆதிரன் பையன் தொடவே மாட்டான். ஆதினி கூட ஓரளவுக்கு வந்து சாப்பிடுவான்னு வச்சுக்கோங்களேன். தட்டில் பிளேட்டில் போட்டு கொடுத்தா இவன் சாப்பிட மாட்டானா. ரெண்டு பேரும் வந்து கேமராவுக்கு நல்லா அட்டென்ஷன் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூனாக நான் தண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு இட்லி கொடுத்து கொடுத்துட்டு. பாருங்களேன், சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எழுந்து ஓடி போயிட்டான் அந்த பையன். அவனை மிரட்டி அப்புறம் உட்கார வச்சுருக்கேன். அம்மா அவனை நம்ம மிரட்டினா அப்படின்னா நம்ம வந்து கோவமாக இருக்கமா அப்படின்னு சொல்லி அவன் செக் பண்ணிப்பான். அம்மா அம்மா அப்படின்னு நம்மளை கூப்பிட்டு போப்பான். ஓகே பேபி அப்படின்னு நம்ம சொன்னால் அதுக்கப்புறம் அவன் நார்மலாகிடுவான். ஆதினி பாருங்கள் எப்படி உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு. நார்மலாக உட்காருமா அப்படின்னு சொன்னாலும் இப்போல்லாம் ரெண்டு பேரும் காலை வந்து சேர் மேலே தான் தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. காலை கீழே விட மாட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கப்புறம் தாங்க நான் எப்போவுமே யூஸ்வலாக சாப்பிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டுக்கு போட்டு கொடுத்துருவேன், அப்புறம் பசங்களுக்கு ஃபீட் பண்ணி விட்ருவேன், அப்புறம் தான் நான் உட்காந்து சாப்பிடுவேன். தம்பிக்கு வந்து இருமல் வந்துச்சான், புறையேறுதுன்னு சொல்லிட்டு தட்டி விட்றா தலையில். இப்படி தாங்க எனக்கு ஈவினிங் டைம் போகும்னு வச்சுக்கோங்களேன். சில டைம் வந்துட்டு 9 o'clockக்குள்ளேயே நான் மேக்ஸிமம் வந்து தூங்க வச்சுடுவேன். சம்டைம்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் டிலே ஆகுனாலும் பட் அவங்க வந்து 10:30 11 ஆகிடும் தூங்குறதுக்கே. பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். ஏன்னா அவங்கள கூப்பிட்டு போய்ட்டு நான் தூங்குறதுக்கு தட்டுறதுக்குள்ளே படுற பாடு இருக்கே, அப்பப்பப்பா தூங்கவே மாட்டான் அந்த பையன் மட்டும் சாமர்த்தியமாக. பொண்ணு கூட ஈஸியாக தூங்கிடுவான்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தாங்க போகும் எனக்கு எவ்ரி ஈவினிங் டேஸும். ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றதும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரையும் நான் கனடா பற்றி அப்பப்போ வந்து ஏதாவது அப்டேட் கொடுக்குறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.